ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் டிசம்பர் மாதத்தில் என்னென்ன விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும், ஆக மொத்தத்தில் இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவல்களாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய Murugan astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம இந்த மிதுன ராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இவங்களுடைய குணாதிசயங்கள் மற்றும் இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரட்டை சின்னத்தை கொண்டிருக்கக்கூடிய ராசி தான் மிதுன ராசி. மேலும் மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சாலுமே உடன் இருப்பவங்க என்ன சொல்வாங்க அப்படின்னு அறிவதற்காகவே காத்திருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல துல்லியமாக நீதி வழங்குவதில் வல்லவங்க. நெருங்கி பழகிய நண்பர்களிடம் கூட உதவி கேட்க தயங்குவீங்க. எங்கேயாவது கேவலமாக நினைச்சிருவாங்களோ அப்படின்னு ரொம்ப தவிப்பீங்க. அலுவலக வேலைகளை இழுத்து போட்டுட்டு செய்வீங்க, ஆர்வத்தோடும் செய்வீங்க. பாராட்டு கிடைத்தாலுமே மற்றவர்களை அனுசரித்து போக தெரியாது என்பதால் பதவி, சலுகை, பொறுப்பு போன்றவற்றில் சில பல தடைகள் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் வாக்குஸ்தானாதிபதி சந்திரன் அப்படிங்கிறதுனால உங்கள் மனதில் மாற்றங்கள் நிகழ்ந்தபடியே இருக்கும். இந்த ஸ்தானம் செலவுகளையும் சேமிப்புகளையும் குறிக்கும் அப்படிங்கிறதுனால உங்ககிட்ட எவ்வளவு பணம் கொடுத்தாலுமே சேமிக்க முடியாது. மூத்த சகோதரர் சகோதரிகளிடம் உங்களுக்கு பாசம் இருந்தாலுமே இளைய சகோதர ஸ்தானம் என்னும் மூன்றாவது இடத்திற்கு சூரியன் அதிபதியாக வருவதால் இளைய சகோதரர் சகோதரிகளிடம் அதிகமாக அன்பு காட்டுவீங்க. உங்களுடைய மூத்த சகோதரர் மற்றும் சகோதரிகள் எடுக்கும் முடிவு உங்களை எதிர்மறையாக பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களின் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய ஐந்தாவது இடத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் வராரு. இதனால் எப்பொழுதுமே இறை அருள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். உங்களின் உத்தியோகம் ஸ்தானத்திற்கு அதிபதியாக குரு வருவதால் ஒரே இடத்துல பணி புரிய உங்களால் முடியவே முடியாது. எங்கேயும் தேங்கி நின்று விடாமல் உங்களின் பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். உங்களில் சிலருக்கு சுய தொழில் துவங்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி இருந்தாலும் கூட தொழில் நிமித்தமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று வேறு இடத்துல பணம் சம்பாதிக்க நேரிடும். மேலும் மிதுனம் என்பதை இரட்டை என்று பார்த்தோம். ராசி அதிபதி புதனாக வருவதால் பெருமாள் கோவில்கள் உங்களுக்கு ஏற்றவையாக அமையும். அதிலுமே ஒரு தலத்தில் இரட்டை பெருமாள் அருளும் தலமாக இருப்பது மிக விசேஷமாக பார்க்கப்படுது. அந்த வகையில் நீங்கள் சென்று தரிசித்து வழிபட வேண்டிய திருத்தலம் திருத்தொலைவில்லி மங்கலம். மேலும் திருநெல்வேலியிலிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கு இந்த திருக்கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த கோவிலுக்கு சென்று வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்றைக்கி இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை மிதுன ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். டிசம்பர் மாத ராசி பலன்படி மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக கண்டிப்பாக இருக்க போகுது. மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் உங்களின் 6வது வீட்டிலும் புதன் 5வது வீட்டிலும் அமர்றாரு. இதனால் இந்த மாதம் முழுவதுமே ராகு 9வது வீட்டிலும் 10வது வீட்டில் சனியும் 3வது வீட்டில் கேதுவும் இருக்க போகிறாங்க. அதே நேரத்தில் குரு உங்களின் 2வது வீட்டில், அதுவும் உச்ச ராசியான கடக ராசியில் மாத தொடக்கத்தில் அமர்ந்திருக்கிறாரு. மேலும் 4ஆம் தேதி வக்கர நிலையில் உங்கள் ராசிக்குள்ளே நுழைவார். இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல்நல பிரச்சனைகளில் இருந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. இல்லை அப்படின்னா நோய்களுக்கு ஆளாக நேரிடும், மருத்துவ செலவுகளும் வரக்கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் உழைக்கும் மக்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் கடின உழைப்பை அதிகரிக்க செய்யும். ஆனாலுமே உங்களது மீதமான பணி அழுத்தம் உங்களை எந்த ஒரு தவறும் செய்யாமல் தடுக்கும். ஏன் அப்படின்னா நீங்கள் அதிக விழிப்புணர்வோடு செயல்படுவீங்க. இது பணியிடத்தில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்க போகுது. வியாபாரிகளுக்கு இந்த மாதம் முழுக்க நல்ல மாதமாக இருக்க போகுது. பாதையில் நிறுத்தப்பட்ட திட்டங்கள் அல்லது மேற்கொள்ளப்பட்டு முடிக்க முடியாமல் இருந்து வந்த பணிகளும் இப்போது முடிக்க முடியும். இதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. மாதத்தில் ஆரம்பத்தில் காதல் உறவுகளுக்கு சராசரியாக இருக்கும் மற்றும் மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலே நன்றாகவே இருக்கும். உங்களுடைய திருமணம் உறுதியாக்கி இருக்கலாம். இந்த மாதம் திருமண உறவுகளில் நல்ல விதமான மாற்றங்கள் கிடைக்கும். ஆனாலுமே அதித்த நம்பிக்கை ஒருவரைக்கொருவர் அதித்த அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் மேம்படும். தேவையான பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இன்னும் சிலருக்கு வீண் செலவுகளும் ஏற்பட போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த காரியங்கள் இப்பொழுது அனுகூலமாக முடியும். இன்னும் சிலருக்கு தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்க போகுது. தாயாரின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகள் வழியில் சில சங்கடம் வரக்கூடுங்க. மேலும் அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்க போகுது. சக பணியாட்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வதால் மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு அவர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். நிர்வாகத்தினரால் பாராட்டுகளும் கிடைக்கப்பெற்று உற்சாகமாக பணியை செய்வீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கடையை விரிவுபடுத்துவதற்காக பாடுபடுவீங்க. அதிக உழைப்பின் காரணமாக அசதியும் சோர்வும் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகும். விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். குடும்ப நிர்வாகத்தில் இருக்கும் பெண்கள் மிக பொறுப்பாக இருக்க வேண்டியது ரொம்ப நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் செலவுகளை சமாளிக்க தேவையான பணம் கிடைப்பதால் பிரச்சனை எதுவும் உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம் 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 6 வரைக்குமே தைரிய வீரிய காரகனான செவ்வாய் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எடுத்த வேலைகள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். துணிச்சல், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மன்னிப்போம் மறப்போம் என்று எதிரி கருணை காட்டி நிலை மறப்போகுதுங்க. வியாபாரம் மற்றும் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்க போகுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் 5, 9, 14. மேலும் திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானத்தில் ராகுவும் சனியும் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கடந்த மாதத்தில் இருந்த நெருக்கடிகள் இந்த மாதத்தில் நீங்க போகுது. நஷ்டத்தில் இயங்கி வந்த தொழில் லாபத்தை கொடுக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வம்பு வழக்கு என்றிருந்த நிலை மாறப்போகுது. உங்களுக்கு எதிர்பார்க்க அதாவது உங்களுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டவங்களும் உங்களை தேடி வந்து சமாதானம் பேசுவாங்க. என்னாகுமோ ஏதாகுமோ என்று பயந்து கொண்டிருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அப்படிங்கிறது இரட்டிப்பாகும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் 4, 5, 13, 14. மேலும் புனர்பூசம் 1, 2, 3 பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்பவே நன்மை தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் வக்ரம் அடைந்திருப்பதால் இதற்கு முன்னாடி அவர் சஞ்சரித்து உங்கள் ராசிக்குரிய பலன்களை இப்பொழுது கொடுப்பாரு. ஒரு பக்கம் உழைப்பு, மறுபக்கம் வருமானம் என்ற நிலை வரும். புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் நன்மை கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த விரிசல்கள் விலகப் போகுது. இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுது. வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் மாதம் முழுவதுமே உங்கள் ராசிக்கு சகாய ஸ்தானாதிபதியான சூரியன் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய செல்வாக்கு மேலும் மேலும் உயரப்போகுது.
அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் 3, 5, 12, 14. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய Murugan astro சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.